சிவாய நம. கொல்லிமலை ராஜா. நீங்கள் இந்த காணொலியில் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஆலயம் வந்து கிட்டத்தட்ட 1200 ஆண்டு பழமை வாய்ந்த கோயில். 350 வருஷம் வழிபாடு இல்லாமல் சுத்தமாக சிதைஞ்சு போச்சு. அதை இப்போ நாங்கள் அஸ்திவாரத்துலேருந்து உருவாக்கி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஆலயத்துக்கு வந்து பொருள் உதவி தேவைப்படுது. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா முருகத்துறம்பட்டி 1200 ஆண்டு பழமை வாய்ந்த சிவன் கோயில். இந்த ஆலயத்துக்கு தாங்கனால் முடிந்த உதவியை நீங்கள் நேரடியாக வந்து பார்த்துட்டு, பொருள் உதவி தான் எங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுது. ஜல்லி, மண், சிமெண்ட்டு, சிண்டெக்ஸ் தொட்டி ஒன்று தேவைப்படுது. இந்த காணொலியை பார்க்குற பக்தர்களும் அடியார்களும் பொதுமக்களும் இந்த ஆலயத்துக்கு தாங்கனால் முடிந்த உதவியை வந்து நேரடியாக பார்த்துட்டு பண்ணுங்க. 9500965560 இதான் என்னுடைய ஃபோன் நம்பரு. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சிவாய நம்ம. திருச்சிற்றம்பலம். இந்த பாருங்கள், இந்த கிடக்கு வருங்க பழைய கார கட்டடம்லாம். அந்த சிவாய நம்ம. கிட்டத்தட்ட ரொம்ப ஒரு பழமை வாய்ந்த கோயில். இந்த கல் கிடக்கு வருங்க.